Chennai மணப்பாக்கத்தில் Tasmac மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறையினர் தற்பொழுது சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். சென்னை மணப்பாக்கத்தில் Tasmac மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் வழங்குவதற்காக செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். தாமோதரன், தற்பொழுது Tasmac அதிகாரிகள் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சோதனையில் ஏதேனும் ஆவணங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறதா? அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. Tasmac மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா Tasmac கடைகளில் பாட்டில்களுக்கு ரூபாய் 10 ரூபாய் கூடுதலாக வசூலிப்பதாக தொடர் குற்றச்சாட்டு எழுந்து வந்த நிலையில மது ஆலைகளில் உற்பத்தி செய்யப்படும் மது பாட்டில்கள் கணக்கில் கொண்டு வரப்படாமல் நேரடியாக Tasmac கடைகள் மூலம் விற்பனை செய்யப்படுவதாக தொடர் குற்றச்சாட்டு எழுந்து வந்த நிலையில அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே சென்னையில பல்வேறு இடங்கள்ல சோதனை நடத்தி வந்தார்கள். இதில் குறிப்பா Tasmac நிறுவனம் மட்டுமல்லாது மது ஆலைகளுடைய உரிமையாளர்களுடைய வீடு, அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல இந்த சோதனையானது அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே நடத்தியிருந்தனர். இந்த சோதனை என்பது கிட்டத்தட்ட 4 நாட்கள் விடாமல் இந்த சோதனை நடைபெற்றது. இந்த சோதனை அடிப்படையில சுமார் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்திருப்பதாகவும் இதற்கு மதுவிலக்கு மற்றும் ஆயுத அமைச்சராக இருந்த பொழுது செந்தில் பாலாஜி துணையாக இருப்பதாகவும் தொடர் குற்றச்சாட்டு இருந்து வந்த நிலையில வெளிநாடுகளிலிருந்து மதுபானங்கள் முறைகேடாக இறக்குமதி செய்து கணக்கில் காட்டாமல் நேரடியாக நிறுவனம் மூலம் விற்பனை செய்யப்படுவதாக அமலாக்கத்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்துதான் கடந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி சென்னை எழும்பூரில் உள்ள Tasmac தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் சிக்கியிருப்பதாகவும் அதே போல கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருப்பதாக ஒரு தெளிவான அறிக்கையை அமலாக்கத்துறை அதிகாரிகள் வெளியிட்டனர். மேலும் Tasmac கடைகளுக்கு மதுபாட்டில்களை விநியோகம் செய்யும் மது ஆலைகள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனை அடிப்படை தொடர்ச்சியாக தான் தற்பொழுது Tasmac நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் உள்ள விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். இது மட்டுமல்லாது மேலாண் இயக்குனர் வீடு மட்டுமல்லாது சூளமேடு கல்யாணபுரத்தில் உள்ள SNJ அலுவலகம், ராயப்பேட்டையில் உள்ள குடிப்பில் வசிக்கக்கூடிய தொழிலதிபர் தேவகுமார் என்பவர் இல்லத்திலும், தேனாம்பேட்டை கவிஞர் பாரதிதாசன் சாலையில் உள்ள விக்ரம் ஆகாஷ் வீடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாது கிட்டத்தட்ட ஒரு 10 இடங்களுக்கு மேலாக அடுத்த கட்டமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட உள்ளதாக ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை நடைபெறக்கூடிய இடங்களில் கிட்டத்தட்ட 5 அதிகாரிகள் தலைமையில இந்த சோதனை நடைபெற்று வருவதாக அதிகாரி தரப்பிலிருந்து ஒரு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்பொழுதுதான் இந்த சோதனை என்பது தொடங்கியிருக்கிறது. ஒருவேளை இந்த சோதனைக்கு முடிவுக்கு பிறகு என்ன மாதிரியான ஆவணங்கள் அல்லது ரொக்க பணம் எதுவும் கைப்பற்றப்படுகிறதா என்ற முழுமையான விவரம் வெளிவரும். சங்கீதா.
Tasmac அதிகாரிகள் வீடுகளில் தற்பொழுது சோதனையானது நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான தற்பொழுதைய நிலவரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி தாமோதரன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.